ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியோட ரன்னராக வந்த சௌந்தர்யா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது தங்களோட ரசிகர்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள் வந்து விடுத்திருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சௌந்தர்யா பிடிக்கும் அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு என்ன வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலத்தில் ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்கிறாங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது ரயான் விஷ்ணு பற்றி தவறான கருத்துக்கள் பரப்புவதை தவிர்க்குமாறு அன்பாக வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் பழைய போஸ்டர்கள் சிலதை கவனித்தேன், அது தேவையற்ற நெகட்டிவ் விமர்சனங்களை ஏற்படுத்துகின்றன, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எந்த ஒரு காரணத்தினால அப்படின்னா ரயானும் விஷ்ணுவும் எனக்கு முக்கியமானவங்க, அவர்கள் மீது தங்களுடைய வெறுப்பையும் நெகட்டிவ் விமர்சனங்களையும் பரப்புவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இன்னொருவர் மீது ஆதரவு அளிப்பதையும் அன்பு செலுத்துவதையும் கவனியுங்கள், எனக்கு எப்போதும் உங்களுடைய ஆதரவு வேண்டும் அப்படின்னு சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலத்தில் ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.